அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு சர்வ கோடி லோகங்களில் இருக்கக்கூடிய எல்லா அத்தனை பேரும் பூமிக்கு வந்து புண்ணிய நதிகள்லையும் சமுத்திரங்கள்லையும் நீராடுவதா சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. இந்த நாளை தான் நாம் நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அமாவாசை நாளில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் எத்தனையோ லோகங்கள் இருக்கிறது. ஆனாலும் மகரிஷிகளும் முனிவர்களும் தேவதைகளும் நம்மளுடைய பித்ருக்களும் இந்த லோகங்களில் அடங்குவாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய அத்தனை லோகங்களில் இருந்தும் அமாவாசை நாளில் பூமிக்கு வருவதால் அன்றைய நாளை மனிதர்கள் ரொம்பவே சிறப்பாக நாம் கொண்டாடுறோம். எந்த கடனை வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் முன்னோர்களுடைய கடனை பித்ரு கடனை வச்சுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அமாவாசை நாளை தவறு விடாமல் நம்ம எப்படியெல்லாம் கடைபிடித்து வழிபடலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நாம் இப்போது கருங்காலி மாலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த கருங்காலி மாலையை நம்ம பயன்படுத்தினா நமக்கு நல்ல செல்வ வளம் இருக்குது, பண வரவு கிடைக்குது, நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குது அப்படின்னலாம் நம்ம சொல்லி இப்போ நிறைய பிரபலங்கள் கூட இதை பயன்படுத்துகிறத பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த கருங்காலி மாலை விலை குறைவாகவும் விலை அதிகமாகவும் வேறு வேறு வகையில் நமக்கு கிடைக்குது. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, ஒரிஜினலான மாலையை அணியும் போது தான் நமக்கு அதனுடைய முழுமையான பலன் தெரியும். சரி, இது ஒரிஜினலான மாலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு நிறைய டெஸ்ட் இருக்குது. அதாவது நாமளே கூட இந்த மா மணியை உடைத்து பார்த்துருக்குறோம். அதோ இந்த மணியை இப்படி உடைத்தோம் அப்படின்னா நடுவுலையும் வெளியில் எப்படி ஒரு கருமை நிற தோற்றத்தில் இருக்குதோ அதே போல் இந்த மணியினுடைய நடுவுலையும் கருமையாக இருக்கணும். இதுதான் வந்து ஒரிஜினல் மாலை. இந்த மாலை அணியும் போது தான் நமக்கு நிறைய நல்ல பலன்களை பெற முடியும்.
இந்த கருங்காலி மாலை உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எளிமையான முறையில் வாங்கிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் நம்ம விட்டு அந்த நம்மளுடைய முன்னோர்கள் சென்றிருந்தாலும் கூட அவர்களுடைய ஆன்மா இப்பயும் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறதா இந்த சம் சா சாஸ்திரங்கள் மூலமாக சொல்கிறாங்க. அவர்கள் பூமிக்கு வரக்கூடிய அந்த நாளில் அவர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் அவர்களுடைய ஆசையை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் நம்பிக்கை. அமாவாசை அன்னைக்கு இஷ்ட தெய்வங்களுக்கும் குலதெய்வங்களுக்கும் நட்சத்திர அதிதேவதைகளுக்கும் வழிபாடு செய்து பலனடையலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினம் வந்து போனாலும் கூட தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. மகாலய அமாவாசை சிறப்பு கொண்டு அப்படின்னு நாம் அழைக்கிறோம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் இந்த தினங்களில் தர்ப்பணம் செய்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களால் அதனுடைய பலனை முழுமையாக பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக தந்தை இல்லாத ஆண், தாய் இல்லாத ஆண் அல்லது இருவரும் இல்லாத ஆண் மகன்கள் நிச்சயமாக இந்த அமாவாசை விரதத்தை கடைபிடிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தை மற்றும் ஆடி அமாவாசை மட்டும் இல்லாமல் எல்லா மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினத்திலும் முன்னோர்களுடைய ஆசிக்கிட்ட நாம் விரதம் மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ள வேண்டும், அமாவாசை ஏன் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே பெண்கள் அமாவாசை விரதம் மேற்கொள்வது சரியா தவறா அப்படிங்கிறதே இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. பெண்கள் எப்போதுமே அமாவாசை விரதம் மேற்கொள்ள வேண்டுமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சந்தேகமாகவே வச்சுருப்பாங்க. ஒருவர் இறந்த அதே நாளில் நாம் ஏன் சிரார்த்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. தர்ப்பணம் கொடுப்பதும் சிரார்த்தம் செய்வதும் ஒன்றே அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு முன்னோர்களுடைய படத்திற்கு முன்னால் படையல் போட்டு வழிபட்டு பிறகு காகங்களுக்கு சோறு வைத்துவிட்டு அதன் பிறகு நாம் உணவு அருந்துவது வழக்கமாக செய்ய வேண்டும். சிரார்த்தம் அப்படிங்கிறது ஒருவருடைய இறப்பிற்கு பிறகு வரக்கூடிய அந்த திதியில் நாம் கொண்டாடக்கூடிய நாளாக சொல்கிறோம். மார்கழி மாத அமாவாசைக்கு மற்றும் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது அனுமன் அவதரித்த திருநாள் என்று சொல்லலாம். இதை தென்னிந்தியாவில் அனுமன் ஜெயந்தியா கூட கொண்டாடுவது வழக்கம்தான். அந்த இந்த நாளில் எல்லா அனுமனுடைய கோவில்கள்லையும் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து அனுமனை வழிபடுவது, வடை மாலை வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது சனிதோஷத்தில் இருந்து விடுபட செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு இந்த நாளில் தனலட்சுமியையும் தானிய லட்சுமியையும் வழிபடுவதால் குறைவில்லாத செல்வமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். அதோடு ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னே சொல்லலாம். அமாவாசை நாளில் நாம் இந்த விஷயங்கள்லாம் மறந்து கூட செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, குறிப்பாக இந்த நாளில் அசைவம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, தானியங்கள் மற்றும் மாவு பொருட்கள் வாங்குவது, திருமண சடங்குகளை நடத்துவது, மங்கள நிகழ்வுகள் நடத்துவது இவையெல்லாம் கூட அமாவாசை நாளில் தவிர்ப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு காரணமும் இருக்குது. இந்த நாளில் புதிய தொழில் அல்லது பணி ப பணி பரிவர்த்தனை செய்வது, பெரிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அமாவாசை நாளில் துக்க காரியங்கள் நடக்கும் இடங்கள், இடுகாடு போன்ற பாலைவனமான இடங்களுக்கு செல்வதையும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. இந்த இடத்துல பொதுவாகவே நம்ம வீட்டில் அமாவாசை நாளில் இந்த வெளியில் போகாத, இருட்டாயிடுச்சு வெளியில் போகக்கூடாது, காட்டு பக்கம் போகக்கூடாது இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருட்டாக இருக்கக்கூடிய இடங்களும் இது போன்ற இடங்களுக்கெல்லாம் நம்ம சென்றோம் அப்படின்னா அந்த நாளில் நம்ம ஏதாவது பயந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம முன்னோர்கள் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த நாளில் தீய சக்திகள் அதிக வீரியத்தோடு காணப்படும் அப்படிங்கிறதால தான் நமக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குது என்பதால் இது போல் நமக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தெய்வங்கள் மற்றும் முன்னோர்களை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது தான் ரொம்பவே சிறப்பானதுன்னு சொல்லப்படுது. அரச மரத்தடியில் விளக்கேற்றி வழிபடுவது இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது பித்ருக்களுக்கு உரிய நாள் என்கிறதால பித்ரு பூஜை செய்து பிண்டம் வைத்தும் முன்னோர்களுக்கு படையல் இட்டு படைத்தும் வழிபட்டும் அவர்களுடைய ஆசையை பெற வேண்டும். அமாவாசை அன்னைக்கு கோபப்படுவது, சண்டை போடுவது, அழிவு தொடர்பான விஷயங்களில் இருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளில் நாம் இதெல்லாம் கடைபிடிக்கணும் என்பதை நம்ம மறக்காமல் மனசில் வச்சுக்கணும். குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம மேலும் என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன செய்தால் நமக்கு பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளில் புதிய தொழில் அல்லது பண பரிவர்த்தனை செய்வது, பெரிய முதலீடு செய்வதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு பார்த்தோம். பித்ருக்களுக்கு உரிய இந்த நாளில் பித்ரு பூஜை செய்து வழிபடலாம். அதாவது நம்ம எந்த கடன் வேணால் மீதி வைக்கலாம், ஆனால் இந்த பித்ருக்களுடைய கடனை எப்போதுமே வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அமாவாசை அன்னைக்கு கோபப்படுவது, சண்டை போடுவது, அழிவு தொடர்பான விஷயங்களில் இறங்கி நாம் செய்வது இவையெல்லாம் செய்யவே கூடாது. விலகி இருக்கிறது மிகவும் நல்லது. மார்கழி மாத அமாவாசைக்கு மற்றும் ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது அனுமன் அவதரித்த திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இதை தென் தென்னிந்தியாவில் அனுமன் ஜெயந்தியாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோம். இதனால மேலும் நமக்கு என்ன நல்ல பலன் அப்படின்னு பார்க்கும்போது சனி தோஷத்தில் இருந்து விடுபாடு விடுபடு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் தனலக்ஷ்மியையும் தானிய லக்ஷ்மியையும் வழிபடுவதால் குறைவில்லாத செல்வம் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதோடு ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்பில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறதால தான் இந்த அமாவாசை நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்பவே சிறப்புமிக்கதாக இருக்குது. இந்த நாளில் நாம் மேற்கொள்ள வேண்டிய செயல்கள் அப்படின்னு பார்க்கும்போது தர்ப்பணம் கொடுப்பது, சிரார்த்தம் செய்வது இவையெல்லாம் ஒரு பக்கம். ரெண்டு ரெண்டும் ஒன்றும் அல்ல. அதாவது தர்ப்பணம் அப்படிங்கிறது ஒரு மாத அமாவாசை தினத்திலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணி இறைத்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி உணவு கொடுத்து முன்னோர்களுடைய படத்துக்கு முன்னால் படையல் போட்டு வழிபட்டு பிறகு காக்கைக்கு சோறு வைப்பது வைத்துவிட்டு அதன் பிறகு நாம் உணவருந்துவது தான் வழக்கமாக செய்யப்படக்கூடிய விஷயம். சிரார்த்தம் என்பது ஒருவருடைய இறப்பிற்கு பிறகு அவர் இறந்த அதே தேதியில் வருடா வருடம் கோவில்களில் அல்லது வீடுகள்லேயே வழிபாடு செய்வது சிரார்த்தம் என்று சொல்லலாம். குறிப்பிட்டு ஒருவர் இறந்த பிறகு அவர் இறந்த அந்த நாளில் வரக்கூடிய திதியானது அதற்கு அடுத்த வருடத்தில் அவர் இறந்த அதே நாளில் வருவது கிடையாது. சில நாட்களுக்கு முன்னாலும் அல்லது பின்னாலும் அந்த திதி வரும். அந்த நாளில் தான் இறந்தவர்களை நினைத்து நாம் சிரார்த்தம் செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த நாளை விட அவர் எந்த திதியில் இருக்கிறாரோ அந்த திதியில் சிரார்த்தம் செய்வது தான் மிகவும் முறையானது. பெண்கள் அமாவாசை விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது. திருமணமான ஒரு பெண்ணுக்கு தாய் தந்தை இருவரும் இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு கணவர் இருக்கும் பட்சத்தில் அவர் அந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்படி அதாவது பெண்கள் அப்போது அமாவாசை விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கணவர் இல்லாத பெண்கள் கணவரை நினைத்து விரதத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தந்தை இல்லாத ஆண், தாய் இல்லாத ஆண் அல்லது இருவரும் இல்லாத ஆண்மகன் நிச்சயமாக அமாவாசை விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய நாளில் உபவாசம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அவர்களுடைய கடமையாக சொல்கிறாங்க. ஆண் பிள்ளை இல்லாத வீட்டில் மனைவிக்காக கணவரும் கணவருக்காக மனைவியும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். தாய், தந்தை, சகோதரர் இந்த மூவரும் இல்லாத பெண்கள் கோவில்களில் அவர்களை நினைத்து அன்னதானம் கொடுக்கலாம் அல்லது வீட்டிலேயே இலை போட்டு முடிந்தவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு சர்வ கோடி லோகங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பூமிக்கு வந்து புண்ணிய நதிகளில் சமுத்திரங்களில் நீராடுவதாக சாஸ்திரங்கள் வழியாக சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.